Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாமுக்கு உண்டான நேரடி வகுப்புகள். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு, அதாவது நியூ இயர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? அப் டு குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு பேட்ச். ஓகேங்களா? இது வந்து ஒரு வீக்கெண்ட் பேட்ச். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேரடி வகுப்பில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு நாளைக்கு வந்து நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த கிளாஸஸ் வந்து எங்கே நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்கா. ஓகேங்களா? இதுக்குண்டான அந்த லொக்கேஷனை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உங்களால் கிளாஸ் வர முடியும்னா நீங்கள் தாராளமாக வரலாம். ஓகேங்களா? ஸோ கிளாஸஸ் எப்பப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்ட், அதாவது சாட்டர்டே, சண்டே அண்டு கவர்மெண்ட் ஹாலிடேல இந்த கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். மார்னிங் 8:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் கிளாஸஸ் வந்து கண்டினியூ ஆகும். மார்னிங் 8:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஒரு நாளைக்கு 4 செஷன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெஸ்ட் எதுவும் இருக்காது. ஏன்னா first 1 month introduction class plus ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து எடுப்பாங்க. 1 மந்த்து கைடன்ஸ் கொடுத்துட்டு அடுத்த மந்த்லேருந்து தான் எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுவோம். So question paper, material, guidance, ஓகேங்களா? ஸோ எல்லாமே A to Z நம்மளே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தா நீங்கள் வெளியே எதுவும் தேடி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் சாட்டர்டே சண்டே மட்டும் கிளாஸ் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நோட்ஸ், ஓகேவா? சில டாபிக் வந்து ரன்னிங் நோட்ஸ் கொடுப்போம், சில டாபிக் பிரிண்டடாக வந்து கொடுப்போம். ஓகேவா? இந்த வாரம் கொடுக்குற நோட்ஸை நீங்கள் அடுத்த வாரம் படிச்சுட்டா போதும். இதான் நம்முடைய plan. Up to group 4 exam வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து கண்டினியூ ஆக போகுது. ஓகேவா? ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம நடத்தக்கூடிய இந்த கிளாஸஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அதுக்கு முன்னாடி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கும் இது கேப்பபிள். ஓகேவா? அதாவது வகுப்பு ஒன்றா இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தேர்வுக்கான பயிற்சி ரெண்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போது குரூப் 2 எக்ஸாமுக்கும் நீங்கள் உங்களை தயார்படுத்த போகிறோம், குரூப் 4 எக்ஸாமுக்கும் உங்களை தயார்படுத்த போகிறோம். ஓகேவா? நீங்கள் கொடுக்குற ஃபீஸ் ஒன்று தான். இந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும், அதாவது 1 இயருக்கு ஃபுல்லாக சேர்த்து 10,000 ஃபீஸ். ஓகேங்களா? இதில் இனிஷியல் அமௌண்ட், அதாவது 10,000 நீங்கள் வந்து வந்த உடனே பல்கியாக கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்டிங்கில் 4,000 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? மீதி இருக்கக்கூடிய 6,000 வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பேட்ச் வந்து செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே தங்கி படிக்கக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாதுப்பா. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தா கொஞ்சம் இன்டீரியரான ஏரியா அப்படின்னும் போது அந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இங்கே கிடையாது. ஓகேவா? சப்போஸ் நீங்கள் எதனா தங்கி படிக்கிற மாதிரி இருந்தால் அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் வந்து இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரூம் ஏன்னா எடுத்து தங்கிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம இங்கே அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய அளவுக்கு இங்கே ஃபெசிலிட்டி இல்லை. அதனால் யாரெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணி இங்கே படிக்க முடியும், ஏன்னா வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே தான் கிளாஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு பக்கத்தில் அப்படின்னா செய்யாறில் தான் நம்ம அகாடமி இருக்குது. லொக்கேஷனுக்கே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, போலூர், கலசப்பாக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி, வந்தவாசி, சேத்பட், செஞ்சி, மேல்மலையனூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன, ஆற்காட், ராணிப்பேட்டை. ஸோ இவங்க எல்லாருக்குமே பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது நம்ம அகாடமி வரத்துக்கு. ஓகேவா? இப்போ நான் சொன்ன எல்லா ஊர்லேருந்துமே நீங்கள் நம்ம அகாடமிக்கு அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே 9 மணிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடலாம். ஈவினிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 வரைக்கும் இப்போ நான் சொன்ன எல்லா ஊருக்குமே பஸ் இருக்குது. ஓகே, ஸோ நான் அந்த லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன். அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்கள் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நான் சொன்ன எல்லா ஊருக்குமே உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த ஊரில் இருக்கீங்க, நம்ம அகாடமியை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ பேட்ச் வந்து நாளைக்கு காலையில் 9 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸும் அன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க தாராளமாக நாளைக்கு வந்துடலாம். ஓகேவா? வரும்போது ஒரு ஃபோட்டோ, ஒரு ஐடி கார்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா ஒரு அட்மிஷன் ப்ராசஸ் இருக்கும், அது ஒரு 5 மினிட்ஸ் தான். அதை முடிச்சுட்டு நீங்கள் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நாளைக்கு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுற ஸ்டூடெண்ட் 10,000 initial amount, 4,000, one photo, one ID card and ஒரு 4 நோட், 4 நோட் எடுத்துக்கணும். ஏன் 4 கிளாஸ் நடக்கும் அப்படின்னும் போது அந்த கிளாஸ் உண்டான விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது நோட்ஸுக்கு தான் நம்ம டிக்டேட் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நோட்ஸ், அதாவது நோட்டு கையில் எடுத்து வரது நல்ல விஷயம். ஓகேங்களா? வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், இந்த நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேவா? நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 8760534253. ஓகேவா? 8760534253. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸ்டாஃப் எடுப்பாங்க, இல்லை நானுமே எடுத்து எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் படிச்சிருக்கிற ஸ்டூடெண்ட்டும் வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம ஆன்லைன் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுமே வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு சார் நான் வந்து ஆன்லைனில் படிக்கிறத விட நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், நான் நேரடியாக வந்து படிக்கிறது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னா வந்து படிக்கலாம். அப்படி படிக்கும்போது நீங்கள் இப்போ ஆன்லைன் ஃபீஸ் 1500 கட்டிருப்பீங்களே, அந்த ஃபீஸை நான் லெஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். ஓகே, அதை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ யாருன்னா ஆன்லைன் ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் நேரடியாக வந்தீங்க அப்படின்னா அந்த 1500 அமௌண்ட்டை வந்து நம்ம லெஸ் பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேவா? அப் டு குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் classes every Saturday and Sunday morning 8:30லேருந்து evening 5:30 வரைக்கும் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ரன் ஆகும். ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டெஸ்ட்டும் இருக்காது. அதுக்கடுத்து ஒவ்வொரு எவ்ரி வீக்கும் கண்டிப்பாக வந்து டெஸ்ட் இருக்கும். ஸ்டார்டிங்கில் 100 மார்க், அதுக்கப்புறம் 150, அதுக்கப்புறம் 200 அப்படின்ற மாதிரி படிப்படியாக கொண்டு போகும். ஸோ இந்த பேட்ச் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே செட் ஆகும். ஒரு வருஷத்தில் நீங்கள் வேலை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகலாம் இருந்தாலும் சரி, ஃபுல் டைமாக படிக்கலாம் இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் சார் படிக்க ஆரம்பிக்க போகிறேன் யாராக இருந்தாலும் இந்த பேட்ச் உங்களுக்கு 100% சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா 1 இயர் அப்படின்னும் போது நம்மளுடைய பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த், அதாவது ஜூன் ஜூலைக்குள்ளேயே நாங்கள் சிலபஸை முடிச்சிருவோம். அடுத்த 3 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 எக்ஸாமுக்கு உண்டான ரிவிஷன் ப்ராசஸ் போகும். அதுக்கப்புறம் குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ரிவிஷன் ப்ராசஸ். ஸோ அப்போது எங்களுடைய டார்கெட் என்ன, ஜூலைக்குள்ளே சிலபஸ் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக ஃபுல் மார்க் டெஸ்ட் தான், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸ்கூல் புக்ஸ், அவுட் சோர்ஸ் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிடும். ஓகேவா? நோட்ஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்மளே கொடுக்கணும்னா நீங்கள் எதுவும் வெளியே தேடி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸ்கூல் புக்ஸை நான் படிக்க சொல்ல டாபிக் மட்டும் நீங்கள் படித்தா போதும். மீதி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து கேட்டுக்கலாம். இல்லை இந்த நம்பருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. வேறொரு முக்கியத்துவனோட அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் DHRONA ACADEMY. Thank you.